கெட்ட கனவுகள் வருது இல்லைங்க, அதை நிறைய வகையாக பிரிக்கலாம். அந்த கெட்ட கனவுகள் வர்றதுக்கு கடவுள் தன்மைக்கும் சம்மந்தம் இருக்குங்க. கெட்ட கனவுகள் ஏன் வருதுன்னா நிறைவேறாத ஆசைகள்னால வருது. கெட்ட கனவுகள் அதே மாதிரியே ஏதாச்சும் ஒன்று பாஸ்டில் நம்மளுக்கு நடந்ததை பேஸ் பண்ணி வரலாம். இதே மாதிரி கெட்ட கனவுகள் வந்து ஃப்யூச்சரில் நம்ம என்ன என்ன செய்கிறோம்னு நினைக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி வரலாம். அதே மாதிரியே எங்கேயாச்சும் ஒரு மன அழுத்தத்தில் இருந்தால் அதுவும் கெட்டதாக வரலாம். இதெல்லாம் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா ஒரு மன அழுத்தத்துக்கும் அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, சோகம், ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, இதுக்கும் இல்லூசன், ஹாலுசினேஷன் அதுக்கும் ரொம்ப சம்மந்தப்பட்டிருக்கு. இல்லூசன்னா ஒரு இல்லாதது இருக்கிறதா நினச்சிக்கிறது, ஹாலுசினேஷன்னா இல்லாததை வந்து நம்மளுக்கு நம்மளே வடிவமைச்சிக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள்னால, தூக்கம் சரியாக இல்லாததுனால, இதனால எல்லாம் அந்த மாதிரி வரலாம். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ப்ரேயர் ரொம்ப ஒரு பக்தியோட கடவுளோட வார்த்தைகளை நம்ம கேட்குறதா சொல்லி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறப்போ அந்த கெட்ட கனவுகள்லேருந்து நம்ம நல்லாவே வெளியில் வரலாம். எப்படியெல்லாம் கெட்ட கனவுகள் வந்து நம்மளை தாக்கும்னா அதனோட எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு அன்னைக்கும் இருக்கும், அடுத்த நாளும் இருக்கும். சிலருக்கு அது ஞாபகமே இருக்காது. சிலருக்கு கெட்ட கனவுக்கே அடிக்ஷன் ஆவாங்க. அடிக்ஷன்னா டெய்லி வரணும் அவங்களுக்கு. ஏன்னா அது அவங்களோட சைக்கலாஜிக்கலாக இருந்த இல்லூசன் ஹாலுசினேஷனுக்கு இது ஒரு தீனியாக அமைஞ்சிருது. எப்படி ஒரு கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குல்ல, அந்த கெட்ட பழக்கங்கள் மாதிரி இதுவும் ஒரு கெட்ட பழக்கமாக மாறுது. இப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு அமைதியான நல்ல தூக்கம் வேணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு எளிமையான சில பயிற்சிகளையும் செஞ்சு அப்புறம் ப்ரேயரை நம்மளோட ஒரு அங்கமாக வச்சுக்கணும். இன்றைக்கி நானும் ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸு, அதை கடவுள் தன்மையோட நம்ம ப்ரேயராக நினச்சி பண்ணுற எக்ஸசைஸை இன்றைக்கி நான் சொல்லித்தரேன், சரிங்களா? இது உங்களுக்கு தூக்கத்தை கொடுக்கும், கெட்ட கனவுகள்லேருந்து உங்களை பாதுகாக்கும். ஓ ஓங்கிறது மூணில் ரெண்டு பங்காகவும் இம்முங்கிறது மூணில் ஒரு பங்காகவும் இருக்கணும். நல்ல நீளமாக ஓம்ங்கிறத சொல்லணும், வேகமாக சொல்லிடக்கூடாது, ஒரு மீடியம் சவுண்டில் சொல்லணும். இதனால் என்ன ஆகுதுன்னா இது ஒரு நல்ல ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சியாகவும், இது கடவுள் நம்ம கும்பிட்றதுக்கான ஒரு நல்ல வழியாகவும், இது நம்மளோட உடம்புல இருக்க கெட்ட காற்றெல்லாம் வெளியேற்றுறதுக்கும் நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கறதுக்கும் டீப் ஸ்லீப் கொண்டு போகிறதுக்கும் உதவியாக இருக்குது. இந்த மாதிரி ஏழு தடவை செய்யுங்க. இப்போ திரும்பவும் நான் சொல்லி காட்டுறேன். ஓ.
மூணு. ஓ. இந்த மாதிரி இப்போ நான் மூணு தடவை செஞ்சு காட்டினேன். அந்த மாதிரி ஏழு தடவை பண்ணணும். ஓம்ங்கிறத நீளமாக பண்ணிட்டு போகணும். இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இது இந்த எக்ஸசைஸ் வந்து உங்களோட ஸ்பிரிச்சுவல் தன்மையை, ஒரு கடவுள் தன்மையை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்கிறது உங்களுக்கு அந்த தூக்கத்தையும் மேம்படுத்தி கெட்ட கனவுகள்லேருந்தும் உங்களை பாதுகாக்கும். இதை தவிர நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு வராது. அது என்ன வாழ்க்கைன்னு கேட்டால், நீங்கள் டெய்லியுமே யாருக்காச்சும் உதவி செய்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. டெய்லி புதுசு புதுசாக நண்பர்களை உருவாக்குற வழக்கத்தை வச்சுக்கோங்க. எந்த இப்போது நண்பர்கள்னால கெட்டது நடந்துருச்சுன்னு நம்ம நிறைய பேர் அதனால தான் யார் கூடயும் பழகிறதில்லை. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாதுன்னு. ஆனால் அதில் மட்டும்தான் கெட்டது நடக்குமா? நம்ம பண்ணுற தொழிலில் நம்மளுக்கு எந்த கெட்டதும் வராதா? அதுக்குன்னு தொழிலை விட்டுற முடியுமா? படிப்பு படிக்கிறப்ப ரொம்ப நைட்டும் பகலும் முழிச்சு படிக்கிறதுனால நம்மளுக்கு கெட்டது வராதா? அதனால படிப்பை விட்டுற முடியுமா? இல்லை பொருளாதாரத்தினால கெட்டது வராதா? பொருளாதாரத்தையே விட்டுறலாமா? பணத்துக்காக ஒரு தொழில் பண்ணுறோன்னா அதில் எவ்வளோ தூரம் நம்மளுக்கு பொறாமப்பட்டு நம்மளை எவ்வளோ கெட்டது பண்ணுவாங்க, அதுக்காக அதை விட முடியுமா? அது மாதிரி தாங்க சாப்பாட்டில் என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு டயரியா டிசென்ட்ரி போகிறதுன்னு சாப்பிடாமையே இருக்க முடியுமா? அந்த மாதிரி தான் இது ஓரளவுக்கு பட்டு பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டவங்க யார் நல்லவங்க யாருன்னு பிரித்து உணர்றது நம்மளுக்கு கடவுள் அதை வந்து கண்ணில் காட்டுற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு திறமையை கொடுப்பாரு. அதை வச்சு அவாய்ட் பண்ணலாம். அதை மீறி எப்போவாச்சும் நம்ம கெட்டதில் மாட்டிக்கிட்டாலும் அந்த பர்டிகுலர் பர்சன்ஸை அவாய்ட் பண்ணி இதுக்கு மேலே ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ட்ரபுள் வராமல் நம்ம பார்த்து அந்த மாதிரி ஒரு லைஃப்பை நம்ம லீட் பண்ணி தான் ஆகணும். டெய்லி சாமி கும்பிடணும், முக்கிய எல்லா நேரத்துலையும் கும்பிடணும். நம்ம வெளியில் போகிறப்போ கோ கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகிறது அவ்வளவு மனதுக்கு இதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரியே சாமி கும்பிட்றதோட எனக்கு நல்லது செய்ய ஆண்டவா, என்னை நல்லா காப்பாற்று, குடும்பத்தை காப்பாற்றுங்கிறத மட்டும் வச்சிக்காம நம்ம கடவுளோட என்ன நம்மளுக்கு சொல்கிறாங்களோ அதுபடி நடந்துக்கணும். கடவுள் என்ன சொல்கிறாங்க? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு அப்படிங்கிறாங்க. எதை நம்ம கொண்டு வந்தோம் அதை நம்ம இழக்கிறதுக்கு. அதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா? நம்ம எதையாச்சும் இழந்துட்டோம்னா எத்தனை மாதத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு துக்கமாக இருக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாமே நம்மளுக்கு மேலே இருக்கிற கடவுள் செய்கிறது தான். அவங்க நினச்ச கடவுள் நினச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம கையில் எதுவுமே இல்லை.
ஆண்டவர் கையில் தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்துறப்ப என்ன ஆகுதுன்னா, மனசு உங்களுக்கு எளிமையாக மாறி ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப ஒரு வீரமாக மாறுதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பயத்தையும், இந்த மாதிரி ஒரு ஆங்ஸைட்டியும், ஸ்ட்ரெஸ்ஸையும், இது மாதிரியெல்லாம் வந்து நம்ம மன அழுத்தத்தையும், ஒரு சோகத்தையும், ஒரு ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறதையும் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு மன அமைதியே இல்லாமல் இருக்கிறத விட, இது மாதிரி கடவுள் மேலே பாரத்தை போட்டாச்சு நம்மளுக்கு எல்லாம் நன்மையே நடக்கும். நம்ம கடவுள் சொன்னபடி கேட்கலாம், நம்ம நல்லவங்களாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், நம்ம நல்ல பழக்க வழக்கங்களை வச்சுக்கலாம், டெய்லி பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்லாம், நல்லா தூங்கி எந்திரிக்கலாம், நம்மளுக்கும் பிறருக்கும் உதவியாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம பழக்கங்கள் வச்சுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, இது உங்களை நிம்மதியாக மாற்றி, இது உங்களோட அறிவு வளத்தையும் உங்களோட உடம்போட நலனையும் பாதுகாத்து, நீங்கள் எது செஞ்சாலும் நல்லதாக மாறும். நீங்கள் ஒரு பெரிய லக்கி பர்சனாக மாறிடுவீங்க. இதுதான் கடவுள் நம்மளுக்கு காட்டுற வழி. இந்த வழியில் நடந்துக்கோங்க. இந்த வழியில் நடந்து கெட்ட கனவுல இருந்தும், தூக்கமின்மையிலிருந்தும், இன்னும் தூக்கமின்மையினால் வர்ற நிறையா நோய்களான சுகர், பிபி, அந்த மாதிரி வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி நோய்கள்லேருந்தும் விடுபட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் நீங்கள் இனிமேல் ஒரு கடவுளை ப்ரே பண்ணுறப்ப கடவுள் சொன்னதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சி ப்ரே பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவை ப்ரே பண்ணுறப்பவும் ஒவ்வொரு பழக்கத்தை, நல்ல பழக்கத்தை உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அது உங்களை நல்லபடியாக வச்சுருக்கும். நன்றி.